எங்கள் ஸ்பெஷல் டிஷ் வந்து வாழை இலை சப்பாத்தி. இங்கே வந்து நீங்கள் வாழை இலை பரோட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வாழை இலை சப்பாத்தி.
நம்ம வீடு மாதிரி எடுத்து நம்மளே வச்சு நம்மளே சாப்பிட்டுக்கலாம். அந்த நாலு ரோட்லேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஃபுட்டு நல்ல நல்ல ஃபுட்டாக கிடைக்கும் அப்படின்னா இந்த நீலகிரி ஹோட்டலில் நல்லா சிறப்பாக கிடைக்கும்.
நல்ல ஒரு யூனிக்கான டேஸ்ட்ல காரசாரமா அந்த ஆம்லேட் கூட கொஞ்சம் பெப்பர்லாம் கொஞ்சம் அள்ளியே போட்டாங்க. உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குப்பேபாளையம் நால்ரோடு டு வீரபாண்டி பிரிவு ரோடு. நீலகிரி ஹோட்டலோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா வாழை இலை சப்பாத்தி. நீங்க வாழை இலை புரோட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வாழை இலை சப்பாத்தி. உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூனிக்கான டேஸ்ட்ல டிஃப்ரெண்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது எந்தெந்த ஸ்டைல்ல பண்றாங்க அந்த மேக்கிங் வீடியோஸோட உங்களுக்கு ஃபுல்லா காட்டுறேன். வாங்க அதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
Welcome to Nilgiri hotel. நாங்கள் இங்கே வந்து எங்கள் ஸ்பெஷல் டிஷ் வந்து வாழை இலை சப்பாத்தி. இங்கே வந்து நீங்கள் வாழை இலை பரோட்டா கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வாழை இலை சப்பாத்தி. அதோட ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையை டோஸ்ட் பண்ணி சப்பாத்தி வச்சு அதில் சால்னா ஊற்றி அது மேலே ஆம்லெட் வச்சு மறுபடியும் சப்பாத்தி வச்சு ஒரு ஃபுல்ஃபில்லான பாயில் கொடுப்போம். நீங்கள் வேணால் ஒரு 1 7 டைம்ஸ் போய் பாருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டிஃப்ரெண்ட் டிஷ் வாழை இலை சப்பாத்தி. அதை நம்ம சுட சுட கல்லுல எடுத்துட்டு வந்து பிரிக்க போறோம். கல்லுல இருந்து அப்படியே எடுத்து சுட சுட கொடுத்துட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்பாத்தி வச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் குருமா ஊத்துறாங்க, அதுக்கப்புறம் ஆம்லெட் வச்சு அதுக்கு மேல குருமா ஊத்தி, அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு, அதுக்கு மேல பெப்பர்லாம் வேணும்னா யூஸ் கார சாரமா கேட்கறவங்க பெப்பர் போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சப்பாத்தி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட கீழே ஒரு சப்பாத்தி, மேல ஒரு சப்பாத்தி, இடையில வந்து குருமா ரெண்டு இடத்துல ஊத்தி, அதுக்கப்புறம் ஒரு சென்டர்ல ஒரு ஆம்லெட் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி பக்காவான ஒரு ப்ராப்பரான குக் பண்ணி சுட சுட எடுத்து கொடுக்குறாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அங்க பாருங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு கொழுகொழுப்பா இருக்கு. இந்த மசாலாஸ் கூட எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா கூட ரொம்ப குக்காகி அந்த சப்பாத்தி அந்த அளவு ஊறி இருக்குது. நம்ம எப்படி பரோட்டா மேல சால்னால ஊத்தி குழச்சி அடிப்போம், அதே மாதிரி உங்களுக்கு சப்பாத்தி பார்த்தீங்கன்னா நல்லா நச நசன்னு அப்படியே அந்த அளவுக்கு ரொம்ப ஊறிடுச்சு அந்த குருமால. அங்க பார்த்தாலே தெரியுங்க பாருங்க. இது அந்த ஆம்லெட் கூட வச்சு ட்ரை பண்ணுவோம். ஆம்லெட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்காவான டோஸ்ட்டுங்க பாருங்க, உள்ள எப்படி வேக்காடு ஆயிருக்குன்னு ஆம்லெட்டு. தேங்காய் சட்னி இருக்குங்களா? கொஞ்சம். நம்ம அடிஷ்னலா பாத்தீங்கன்னா இந்த கார சட்னி தேங்காய் சட்னி கேட்டிருக்கோம். ஏன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு யூனிக்கான டேஸ்ட்ல காரசாரமா அந்த ஆம்லேட் கூட கொஞ்சம் பெப்பர்லாம் கொஞ்சம் அள்ளியே போட்டாங்க. ஓகே, thanks. போதும். ப்ராப்பரான குக்கிங் வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு டேஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி எல்லாம் ஊற வச்சு சாப்பிட தெரியுங்களா, அந்த பிச்சு போட்டு அதே ஒரு டேஸ்ட்ல இருக்கு. மசாலா கொஞ்சம் காரசாரமா இருக்கு. ஏன்னா நம்ம கொஞ்சம் காரசாரமா கேட்டுருக்கிறோம். உங்களுக்கு வந்து அவங்க நம்ம கஸ்டமர் கேட்குற டைப்ல உங்களுக்கு பெப்பரு இந்த காரமெல்லாம் வேணா மிளகாயெல்லாம் கம்மி பண்ணி போட்டு கொடுக்குறாங்க. சட்னியோட காம்போ அடிப்பொலியே இருக்கு. அது கெட்டி சட்னி. ஏன்னா இதோட சார்ஜ் எவ்வளவு பண்றீங்க? இந்த 50 ரூபாயா? எவ்வளவு சொன்னாங்க? அதாவது இதோட டிஷ், இந்த டிஷ்ஷோட ரேட்டு பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் சொல்றாங்க. 2 சப்பாத்தி, ஒரு ஆம்லெட்டு, அது கூட சால்னா, அப்புறம் அந்த வெங்காயம், டொமேட்டோ இதெல்லாம் ஆட் பண்ணி குக் பண்ணி கொடுக்குறது 50 ருபீஸ் சார்ஜ். ப்ராப்பரான கடை லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குப்பேபாளையம் 4 ரோடு டு வீரபாண்டி பிரிவு ரோடு. இது என்ன கம்பெனிங்க பக்கத்துல? ஜேஎஸ் கம்பெனிக்கு ஒட்டுனாப்புல தான் இருக்குது நீலகிரி ஹோட்டல். ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டாடா பை பை. என்றென்றும் உங்கள் YUVI.
இந்த கடைக்கு நான் சாப்பிட ஒரு 6 மாசமா வரேங்க. ஆனால் சாப்பாடு டிஷ் எல்லாமே நல்லா இருக்கும். இட்லி, பூரி, சப்பாத்தி எல்லாமே சாப்பிட்டா ரொம்ப சாஃப்டா இருக்கும். பரோட்டா ரொம்ப சாஃப்டா இருக்கும். நம்ம வீடு மாதிரி எடுத்து நம்மளே வச்சு நம்மளே சாப்பிட்டுக்கலாம். அது ஒரு எந்த ஒரு இது கஷ்டம் கிடையாது நமக்கு. சாப்பாடு நல்லா இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி வாழை இலையை வச்சு சப்பாத்தி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபுட்டு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் நல்லா ரொம்ப டேஸ்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாலு ரோட்லேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஃபுட்டு நல்ல நல்ல ஃபுட்டாக கிடைக்கும் அப்படின்னா இந்த நீலகிரி ஹோட்டலில் நல்லா சிறப்பாக கிடைக்கும்.